மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மனிதராகிய நமக்கு ஒரு இயல்பு, நம் வாழ்விலே ஏதாவது ஒன்று நடந்தால் உடனே அதற்கான காரணத்தை வெளியிலே தேடுவது. அவர்கள் வந்தார்கள், அதனால்தான் என்னுடைய மகிழ்ச்சி இல்லை, இது இப்படி நடந்தது, அதனால்தான் நான் சந்தோஷமாக இல்லை என்று இப்படியே. இதோ ஆல்பர்ட் ஸ்வைசர் என்ற ஒரு பேரறிஞர் வாழ்வை பற்றி சொல்லும்போது ஒரு மருத்துவ உதாரணத்தை எடுத்துக்கொண்டு இன்று நமக்கு அவர் குறிப்பிடுகிறார். Each patient carries his own doctor inside of him. Patients come to human doctors not knowing the truth. We doctors are best when we give the doctor who resides within each patient a chance to do his work. அதாவது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் அவரை குணப்படுத்தும் மருத்துவர் இருக்கின்றார். அப்படி என்றால் ஒரு மனிதனை வளப்படுத்துகின்ற, மகிழ்ச்சிப்படுத்துகின்ற ஒரு டாக்டர், ஒரு நலமளிக்கும் ஆற்றல் நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் உடலிலும் இருக்கிறார். அப்படி என்றால் நோய் வரும்போது நாம் அடுத்த ஒரு மருத்துவரை தேடி போக வேண்டாமா? அப்படி போகும்போது அந்த மருத்துவர் என்ன செய்ய வேண்டும் என்று குறிப்பிடும்போது ஆல்பர்ட் ஸ்வைசர் சொல்லுகிறார், ஒரு நல்ல மருத்துவர் என்ன செய்ய வேண்டும்? ஒரு நோயாளி தன்னிடம் வரும்போது அந்த நோயாளிக்குள் இருக்கின்ற அந்த மருத்துவர், அதாவது அந்த நோயாளிக்குள் இருக்கின்ற அந்த திறமைகள், ஆற்றல்கள் எல்லாவற்றையும் அதற்கு ஒரு தூண்டுதலை கொடுத்து அந்த உள்ளே இருக்கின்ற அந்த மருத்துவர் செயல்பட அவர் உதவினால் அந்த நோயாளி குணமடைகிறான். நண்பர்களே பாருங்கள், அடிக்கடி குணமளித்தலை பற்றி பேசும்போது எந்த ஒரு டாக்டரும் நலம் என்பதை எடுத்து இன்னொரு மனிதனுடைய உடலிலே வைப்பது கிடையாது. அவர் ஏதோ ஒரு சில மருந்துகள் ஆகியவற்றை கொடுக்கிறார். அவன் உள்ளத்தில் இருக்கின்ற அந்த குணமளித்தல் ஆற்றல் பெருகி அவன் நலமடைகிறான், அவ்வளவுதான். இதனால் நமக்கு என்ன தெரிகிறது என்றால், நம்முடைய வாழ்விலே நம்மையே குணப்படுத்தக்கூடிய, வளப்படுத்தக்கூடிய, வளர்க்கக்கூடிய, வெற்றி பெறச் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும்போது அதை விட்டுவிட்டு நாம் வெற்றிக்கான வழிகளை வெளியிலே தேடிக்கொண்டிருப்பது மடத்தனம்.
ஏனென்றால் நம் உள்ளத்தில் இருக்கின்ற ஆற்றலால் தான் நாம் முன்னேற முடியும், நலமோடு வாழ முடியும், வெற்றியோடு இருக்க முடியும். மற்றவர்கள் சிறிது நமக்கு உதவலாம், அவ்வளவுதான். ஆனால் உண்மையான உழைப்பாளி, வெற்றி நோக்கி நம்மை நடத்துகின்றவர் நம் உள்ளத்திலே இருக்கிற அந்த நான் என்ற அந்த ஆளுமை. அந்த ஆளுமையை இனம் கண்டுகொள்ளுங்கள், அந்த ஆளுமையை அனுபவித்து பாருங்கள். வெற்றி உங்களதே. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.